பாபநாசம் கோவில் சிறப்பு தரிசனம். பிரபண்ணா கேப் கைட்டுங்க. பாபநாசம் கோவில் சிறப்பு தரிசனம் இன்று சிறப்பாக இருந்தது. மாநகரில் முருகர் வேல் ஊர்வலம் சிறப்பாக நடைபெற்றது. பாபநாசம் கோயில் நீர் ஓடை, இதில் குளிச்சா புண்ணியம். பாபநாசம் கோவில் சிறப்பு தரிசனம் என்று சிறப்பாக இருந்தது. வெல் பிரபண்ணா வந்துட்டாரு, டேம் உள்ள இறங்க போறாரு. இவ பார்த்து கொண்டே இருங்க.
வந்துச்சா?
கீழே அங்கே காரை இதுல
இது உள்ள ஒரு பில்டிங் இருக்கா?
நம்ம பார்த்தது அதுல இருந்து பார்த்தோம்.
அது வந்து மேலே ஏறி படிக்கட்டில் காமிச்சிங்களா? தண்ணி உள்ள நம்ம
சாரல் இங்கே அடிக்குது சாரல். சாரல் சூப்பராக அடிக்குது சாரல், நல்லா இருக்கு மலை. அன்பே சிவம். நல்லா பாருங்க.
இருக்காங்க
ஹைட்ரோ ஸ்டேஷன்.
இருக்காங்க.
ஓ, அங்கேருந்து தட்டுறாங்க ஒரு ஆள்.
ஆமாம், யாரோ தெரியாம.
மேகம் மலை,
யானை கிடக்கு மேல.
மேகம் மலை, மலையும் மேகமும் ஒன்றா இருக்கும்.
இந்த மலைக்கு மேல ஒரு கோட்டை இருக்கு சார், பாண்டியன் கோட்டை. இப்பெல்லாம் நம்மளால ஏற முடியாது.
மேகமலை.
இங்கே எடுப்பீங்களா ஃபோனு எப்படி?
இப்போ ட்ரெக்கிங் போய் போகிறவங்க பார்க்குறவங்க போயிடலாம். நான்லாம் போயிட்டு ஏற முடியல, இறங்கிட்டேன். ஒரு போனேன்.
அதாவது அவர் ஒரு 25-30 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களால எக்ஸசைஸ் அதான்
அதுவும் வந்து ப்ராக்டிஸ் இருக்கணும். போகலாம் இப்போ.
மாறுங்க.
அண்ணா
இப்படி வா, ஒரு போட்டோ எடு.
ஓகே.
இங்கே தான் இருந்தார் அண்ணா அவர் குகையில். என்ன சொல்கிறேன்னா,
ஆ.
எது வருதுன்னே தெரியல பாருதான்.
இங்கே தான் குகையில் இருந்தார் அவர்.
இப்படி வந்து எடுப்பானா, அப்படி போயிருக்கா?
இது அவர் எடுத்துக்கிறார் முதல்ல.
பாம்பு, மலைப்பாம்பு. இந்த பக்கம் ஒரு பாம்பு, அந்த பக்கம் ஒரு பாம்பு. பிஷ்.